பணியை கூட அந்த மாலை போடுறதை நுப்பாட்டக்கூடாதுன்றதுக்காக அவர் படத்துக்கு மாலையை போட்டுட்டு இருக்காரு அந்த அளவுக்கு அவர் மேல ஒரு விசுவாசி இன்னைக்கு வந்து இந்த நூத்தி ஒன்பதாவது பிறந்த நாள் விழாலும் அவங்களுக்கு வந்து ஒரு நலத்திட்ட உதவிகளோட பண்ணியிருக்காரு மிக சிறப்பா இருந்தது கூட்டம் கண்டிப்பாக இந்த எழுச்சியை பார்க்கும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி கண்டிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற ஆட்சி அமைக்கும் அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நம்ம தான் ஆட்சி

அதனால வந்து அவங்கதான் முடிவு பண்ணணும் யாரு ஜெயிக்கணும் யாருக்கு எத்தனை பிரசன்டேஜ் அது நானும் கூட இப்ப நான் சொல்லும் போது இருநூறு தொகுதியில எல்லாருமே இருநூறு தொகுதி இருநூறு தொகுதி அது அவங்க அவங்களுடைய உரிமை அவங்க சொல்றாங்க அந்த ப்ரெசன்டேஜ் மட்டும் யாரும் கணிக்க முடியாது அது எலெக்ஷன்ல ஓட்டு பவுலிங் அது பார்த்தீங்களா அதை வச்சுதான் அதுவே எவ்வளவு பேர் ஓட்டு போடுவாங்க இவ்வளவு பேர் எத்தனை சதவீதம் ஓட்டு போட்டுருக்காங்கிறது நமக்கு அப்பதான் தெரியும் அதை வச்சுதான் நம்ம முடிவு பண்ண முடியுமே தவிர நம்ம குத்து மதிப்பா ஒரு பத்து பேரை கட்டணும் தெரு தெருவா சந்து சந்தா போய் கட்டுமா இல்லையே ஒரு முக்கியமான பஸ் ஸ்டாண்டில் டீ கடையில் ஹோட்டலில் எடுத்துட்டு இவங்க தான் அவங்க தான் அப்படின்னு சொல்கிறது தவறு அதனால் அதில் எனக்கு நம்பிக்கை இல்லை ஆனால் ஜனநாயகம் படத்துக்கு நடிகர்கள் வந்து பெருமளவு வந்து வாய்ஸை தரல நீங்கள் உட்பட அந்த படத்தினால வந்து மிகப்பெரிய அந்த ப்ரொமோட் பண்ணவங்க அதில் இது செஞ்சவங்க பெரிய அளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க விஜய் அப்படின்றத தவிர பின்னாடி பழக்கம் ஒரு குடும்பங்கள் அதில் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா நடிகராக அது அந்த தயாரிப்பாளர் சொல்லணும் அந்த டைரக்டர் சொல்லணும் அந்த ஹீரோ சொல்லணும் அவங்க யாருமே அந்த அந்த ஹீரோயின் சொல்லணும் அந்த பட்டில நடிச்ச நிறைய பேர் நடிச்சிருக்காங்க அவங்க யாராவது பேசணும் நான் அந்த படத்துக்கு சம்பந்தப்படலை அதனால அந்த பட்டில நான் நடிக்கல எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்றதை விட அவங்களே பேசாதப்ப நம்ம எப்படி பேச முடியும் அவங்க முறையில குரல் தான் மத்தவங்க குரல் கொடுப்பாங்க தமிழ்நாட்டு நடிகர்கள் நான் இப்பதான் சொல்றேன் இப்ப யாருக்கு பாதிப்பு ஏற்பட்டது அன்னைக்கு வந்து ஒருத்தருக்கு பாதிப்பு ஏற்படும் போது அவர் வந்து குரல் கொடுத்தாரு எல்லாருமே போய் நின்னாங்க ஆனா அதே போல இப்படி ஒரு பிரச்சனை எனக்கு இதனால இவ்வளவு லாஸ் இந்த ப்ரொடியூசருக்கு லாஸ் அப்படின்னு இவர் ஒரு வார்த்தை இவர் பேசணும் வைக்கணும் இவர் பேசலைங்கிறப்ப அவருக்கு பதிலா நான் போய் பேசி இன்னொருத்தவங்க போய் பேசி அதை எப்படி முன் வருவாங்க அவர் பேசட்டும் அதுக்கப்புறம் மத்தவங்க பேசலையான்னு நீங்க கேளுங்க ரொம்ப பழசு ரொம்ப பழசு ரொம்ப பழசு ரொம்ப பழசு ஏன்னா ஆல்ரெடி சொல்லியாச்சு ஏன்னா இப்ப ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப்ல அவங்க சொல்லுவாங்க இப்ப உங்களுக்கே தெரியும் எதிர்க்கட்சி யாரு அப்படிங்கறது இப்போ அனைத்து அண்ணா ரொம்ப கட்டம் அடுத்த ஆளுங்கட்சி யாருங்கறது தெரியும் அடுத்த எதிர்கட்சியா வரப்போறது யாருங்கிறது உங்களுக்கு தெரியும் ஆனால் என் வாயில நீங்க ஏன் கிட்ட முதல் பேசியிருக்கிறாரு ரெண்டு பேருமே கட்சி தலைவர்கள் அவர் அவர் கட்சி தலைவர் அதுக்கு பதிலா இவரும் பேசுறார் அதனால அவங்க ரெண்டு பேருக்குள்ள பேசிப்பாங்க அவரு என்ன சொல்றாரோ இவர் பதில் சொல்லிப்பார் இவர் சொல்றதுக்கு அவர் பதில் சொல்லிப்பார் இடையில நான் யார் கரெட்டு தானே